Hello friends, welcome to RR Cooking and RR Craft. Friends, நாம் இன்றைக்கி ஸ்ரீலங்கா ஸ்டைல் மரவள்ளிக்கிழங்கு பால் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. மரவள்ளிக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் இந்த தொலியை சீவிட்டு நாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கள், நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் தேவையில்லை, ரொம்ப சின்னதாகவும் தேவையில்லை. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். 2 பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள், வெந்தயம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து தேங்காய் பால், இதில் நல்லா கட்டியான பால் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சட்டி எடுத்து அதில் இப்போ நாங்கள் வெட்டி வச்சுக்கிற மரவள்ளி கிழங்கெல்லாம் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இப்போ நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை ஃபஸ்ட்டுக்கு சேர்த்து கொள்ளுவோம். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து கொள்ளுங்க. கருவேப்பிலை, இப்போ வெந்தயம், சோம்பு அதையும் சேர்த்து கொள்ளுவோம். அடுத்தது மஞ்சத்தூளையும் உப்பையும் சேர்த்து கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ தேவையான அளவு, ரொம்ப தேவையில்லை, ஒரு கிளாஸ் இல்லாட்டி 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொள்ளுங்க. ரொம்ப தேவையில்லை, இந்த கிழங்கு அவியறதுக்காக வேண்டித்தான். அவிஞ்ச பிறகு நாங்கள் வந்து பால் ஊற்றணும். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பில் வைப்போம். பாருங்கள், நான் அடுப்பை வந்து அடுப்பில் வச்சிட்டேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் அதுக்கு பிறகு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது அவிஞ்சிட்டுது. ஒரு 5 மினிட்ஸ்லேயே இது ரொம்பவே நல்லா அவிஞ்சிட்டுது. இது நல்ல கிழங்கு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பாலை ஊற்றி கொள்ளுவோம். பால் ஊற்றி இது உங்களுக்கு இந்த இது போதாட்டி தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி கொள்ளையிலும் எனக்கு இந்த பால் போதும். ஸோ நான் ஊற்றிக்கிறேன். மறுக்காவும் இதை வந்து மூடி வைப்போம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படி மூடி வச்சு கொள்ளுவோம். அது கொதித்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிட்டுது. நான் வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஈக்கும் போது நாங்கள் இதுக்கு வந்து இப்போ தாளித்து ஊற்றுவோம். இதுக்கு காஞ்ச மிளகா, சோம்பு, ஒரு பாதி வெங்காயம் எடுத்துக்கிறேன். பேன் வந்து நாங்கள் தாளிக்கிற சட்டி ஹீட் ஆவினத்தோட அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஆயில் ஊற்றி கொள்ளுங்க தாளிக்கிறதுக்கு.
ஆயில் வந்து ஹீட் ஆவினதும் இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு சோம்பை சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு காஞ்ச மிளகா பிச்சு வச்சுக்கிறேன் தானே, அதையும் இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா இதை தாளித்து எடுத்துக்கொள்ளுவோம். ரொம்ப கருவை விட்டுறாதீங்க, ஓரளவுக்கு நல்லா தாளித்து எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் நல்ல ஃபேமஸ், ரொம்பவே ஃபேமஸ். பாருங்கள், நல்லா தாளிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த மரவள்ளிக்கிழங்கு கறியோடு சேர்த்துக்கொள்ளுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தாளிச்சாச்சு. இப்போ இதை வந்து ரொம்பவே நல்லா ஆயிக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபிஷ் கறி எப்படி செய்கிறதுன்னு நான் அந்த வீடியோ போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச மரவள்ளிக்கிழங்கு கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.